அனைவரும் வணக்கம். சற்று முன்ன தகவல்படி தமிழகத்தில் வருகிற 5ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு சென்னை வானிலை ஆய்வு தகவல் தெரிவித்துள்ளது. இதை பத்தி தான் கூடுதலாக பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற இந்த மாதிரி வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ லைக் போட்டு வீடியோ பாருங்க. பலத்த தரைக்காற்று மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் ஒரு கூடுதல் தகவலும் வெளியிட்டிருக்காங்க. இதில் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நேற்று காலை தெற்கு ஒரிசா பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு திசையில நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலையும் சொல்லியிருக்காங்க. இன்று காலை 8:30 மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு விதர்பா மற்றும் அதனையொட்டிய வடக்கு மத்திய மகாராஷ்டிரா பகுதியில் நிலவக்கூடும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது வலுவிழக்க கூடும் ஒரு கூடுதல். இந்த நிலையில தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறதும், இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனுடைய அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 36 முதல் 37 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 27 முதல் 28 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்று சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் உங்களுக்கு துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை வானளவு, அதாவது நாளை வானம் வந்து ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா நகரினுடைய ஒரு சில பகுதிகளிலும் அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் காணப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான மீனவர்களான எச்சரிக்கை வந்து விடப்பட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. ஸோ 29ஆம் தேதி தென் தமிழக கடலோர பகுதியில், வட தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அதிகமான மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம்னு ஒரு கூடுதல் தகவலும் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.